நாமக்கல் கிழக்கு மேற்கு மாவட்டத்தில் இருக்கின்ற மாவட்ட ஒன்றிய நகர பேரூர் கழகத்தை சார்ந்திருக்கின்ற புதிதாக இன்றைக்கு பொறுப்பேற்றிருக்கின்ற அனைத்து இளைஞரணி தம்பிகளையும் வாழ்த்தி உங்களோடு ஆலோசனை கூட்டத்திலே கலந்து கொண்டிருக்கின்ற இந்த கூட்டத்தினுடைய தலைவர், இளைஞரணியை வெறும் இயக்கத்திற்கான அணியாக மட்டுமல்லாமல் இந்த இயக்கத்தையே காக்கின்ற ஒரு ஆர்மியாக இன்றைக்கு உருவாக்கி கொண்டிருக்கின்ற நமது இளைஞரணி செயலாளர் அவர்களே, மேற்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் சட்டமன்ற உறுப்பினர் KS மூர்த்தி அவர்களே, கிழக்கு மாவட்ட கழகத்தினுடைய பொறுப்பாளர் அன்பு சகோதரர் KRN Rajeshkumar அவர்களே, நகர கழகத்தினுடைய பொறுப்பாளர் அன்பு சகோதரர் ராணா ஆனந்த் அவர்களே, இந்த நிகழ்வில் எனக்கு முன்பு உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற தென்காசி வடக்கு மாவட்ட கழகத்தினுடைய பொறுப்பாளரும் இந்த பகுதியினுடைய இளைஞரணிக்கான அந்த பொறுப்பாளருமான அன்பு அண்ணன் துரையண்ணன் அவர்களே, மாநில இளைஞரணி துணை செயலாளர் அன்பு சகோதரர் அசன் முகமது ஜின்னா அவர்களே, சகோதரர் மதுரா செந்தில் அவர்களே, கதிர்வேல் அவர்களே மற்றும் மேடையில் வீற்றிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதல்ல எங்களுடைய வணக்கத்தை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். இங்கே ஜின்னா ரொம்ப அழகாக சொன்னாங்க, இந்த மேடையில் முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா இளைஞரணியை சார்ந்திருக்கின்றவர்கள் தான் இந்த பிரதிநிதித்துவம்லாம் கிடச்சிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இயக்கத்தினுடைய தலைவரே இளைஞரணியிலிருந்து வந்தவர் தான் என்கின்ற அந்த பெருமை என்றைக்குமே நமக்கு உண்டு. ஆக அந்த வகையிலே நாம் தொடர்ந்து நம்முடைய பணியில் கண்ணும் கருத்துமாக நாம் உழைக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கின்றோம். செல்கின்ற இடமெல்லாம் இன்றைக்கு நம்முடைய இளைஞரணி செயலாளர் அவர் கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னா கூட அதை கூட வெளியில் அவர் காமிச்சிக்க மாட்டேங்கிறார். மக்களை பார்க்கும்பொழுதுனா அவர் இன்னும் ஒரு 10 இடத்துக்கு போகலாமே அப்படிங்கிற அளவிற்கு அவர் அந்த உத்வேகம் வருகிறது என்று சொன்னால் அது உங்களை போன்ற இளைஞர்களை பார்க்கும் பொழுதுதான். ஆக தொடர்ந்து நேற்றிலிருந்து தன்னுடைய உடல்நிலை எப்படி இருந்தாலும் கூட இன்றைக்கி தொடர்ந்து பல்வேறு இடங்களில் கலந்து கொண்டிருக்கின்ற அவருக்கு முதல்ல, ஏன்னா அந்த ஜீன் அப்படி, கலைஞரோட பேர புள்ள நம்முடைய தளபதியோட புள்ளன்னு சொல்லும் போது அந்த ஜீன் அந்த மாதிரியான ஜீன் வருது. இளைஞனுடைய மாநில செயலாளராக அதை பொறுப்பேற்றோன்னு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் கூட்டத்தை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நடத்தும் பொழுது எனது அன்பாங்க கலையன் என்கிட்ட சொன்னது, அன்னைக்கு செயலாளராக இருந்த நம்முடைய தலைவர் வந்து என்ன சொன்னாங்கன்னா, டூ ஆர் டை, செய் அல்லது செத்து முடிங்கிற மாதிரி நம்ம வேகமாக உழைக்க வேண்டும் என்று அப்போ அறிவுரை சொன்னார்களாம். இன்றைக்கு தமிழகத்தை மீட்போம் என்கின்ற வகையில் நான் இன்றைக்கு நம்முடைய கழகத் தலைவர் தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற தொண்டர்களிடம் உரையாற்றுகின்ற இந்த வாய்ப்பை பார்க்கும் பொழுது அடிமைப்பட்டு கொண்டிருக்கின்ற நம்முடைய தமிழகத்தை மீட்பதற்கு நம்முடைய இளைஞருடைய செயலாளர் வழியிலே டூ ஆர் டை அல்ல, டூ அண்ட் டை, செய்துவிட்டு மடிவோம் என்கின்ற வகையில் நம்முடைய உழைப்பு இருக்க வேண்டும் என்று சொல்லி இங்கே வருகை தந்துக்கிறீங்களா? ஏதோ நம்ம வந்து ஒன்றிய லெவலில் தானே இருக்கோம், நகர லெவலில் தானே இருக்கோம், பேரூர் லெவலில் தானே இருக்கோம், தயவு செஞ்சு நினைக்காதீங்க. திமுகவை பொறுத்த வரைக்கும் தொண்டனாக இருக்கிறதே நமக்கு மிகப்பெரிய பெருமை தான். அதுவும் இளைஞரணியை சார்ந்திருக்கின்ற தொண்டன் என்கிற பொழுது உள்ளபடியே நமக்கு அந்த உத்வேகம் இருக்கிறது. இளைஞரணி செயலரை பார்த்து பார்த்து அந்த எழுச்சியை நீங்கள் பெற வேண்டும். உழைப்பது நாமாக இருப்போம், உதிப்பது உதய சூரியனாக இருக்கட்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.